எழுச்சி வணக்கம். நான் காங்கிரஸ் கட்சியின் தொண்டனோ இல்ல அனுதாபியோ கிடையவே கிடையாது. இதற்கு முந்தைய காணொலிகள்ல நாங்க காங்கிரஸ் கட்சியை பத்தி எப்படி படு மோசமா விமர்சித்திருக்கோம் அப்படிங்கறத நீங்களே பார்த்திருப்பீங்க. காங்கிரஸ் கட்சியில ஒரு சில நல்ல தலைவர்கள் இருந்தும் கூட அவங்க தந்திரமா செயல்படாததுனால, அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கலா செயல்படாததுனால அந்த கட்சி ஒரு கடும் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னாடி காங்கிரஸ் பிரதிபா பட்டேலை நிற்க வைக்கும் போது பிரதிபா பட்டேலுக்கு தான் தான் இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி அப்படிங்கிற ஒரு பெரிய பெருமை இருந்துச்சு. ஆனா போக போக அவங்க குடும்பத்தோட வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் போது மக்கள் எல்லாருமே என்னது இது, இவங்க நம்மளுடைய காசை இப்படி கரியாக்குறாங்களே அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மனசுல ஏற்பட்டுச்சு. ஏன்னா இதற்கு முன்னாடி ஜனாதிபதியா இருந்த ஏபிஜே அப்துல் கலாம் எப்படி எப்படிலாம் சிறப்பா செயல்பட்டாரு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியது கிடையாதுங்க. அவருக்கு அப்புறமா வந்த பிரதிபா பட்டேல் ஏபிஜே அப்துல் கலாமோட ஒப்பிட்டு பார்த்தாங்க. அந்த காரணத்தினாலேயே மக்கள் மனசுல ஒரு படு மோசமான தோல்வியை பிரதிபா பட்டேல் பெற்றாங்க. ஆனா ஆனா இன்னைக்கு ராம்நாத் கோவிந்த ஒப்பிட்டு பார்க்கும்போது மீரா குமார் வந்து எவ்வளவோ ஒரு அருமையான வேட்பாளர். ஆல்ரெடி ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு அறுபத்தி ஐந்து சதவீதம் வாக்குகள் இருக்கு. இருந்தாலும் இருந்தாலும் மீரா குமாரை வந்து ரொம்ப தைரியமா களத்துல இறக்குறாங்க. ஏன்னா மீரா குமார் அவர்களுக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல இமேஜ் இருக்குங்க. அதை வச்சு எப்படியாவது இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கு. ஜனாதிபதி தேர்தலுக்காக போட்டியிடும் இரண்டு வேட்பாளர்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மீரா குமார் ஐஎஃப்எஸ் ஆபீசர், இதுவரை ஐந்து முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட லோக்சபா எம்பி, முன்னாள் மத்திய அமைச்சர், லோக்சபா சபாநாயகர் மீரா குமார் அவர்கள் அனைத்து எம்எல்ஏக்களையும் சரியாக வழிநடத்தி சபையை நடத்துவதில் சிறந்தவர். நிறைகுடம் எப்பவுமே தழும்பாது அப்படிங்கிறது போல சிறந்த தலித் தலைவரின் மகளான மீரா குமார் தந்தையை போலவே சிறந்த அரசியல் தலைவராக தன்னுடைய பணியை செய்து வருகிறார். நாட்டின் முதல் பெண் சபாநாயகர் அப்படிங்கிற பெருமை அவருக்கு இருக்கு. பிஜேபி சார்பா ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு எதிராக போட்டியிட சிறந்த வேட்பாளர் என்ற அடிப்படையில் மீரா குமார் குடியரசுத் தலைவர் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளார். ராம்நாத் கோவிந்த் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமா பிடிப்பட்ட பங்காரு லட்சுமணனின் ஒரே ஆதரவு சாட்சி. கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களா வேற்று கிரகவாசிகள் அப்படின்னு நக்கல் அடிச்சவர். மூன்று முறை லோக்சபா எம்பி எலெக்ஷனுக்காக போட்டியிட்டு மூன்று முறையும் மக்களால தோற்கடிக்கப்பட்டவர். அதனால ராஜ்யசபா எம்பி ஆனார். ஆக மொத்தத்துல மோடியின் தலையாட்டும் பொம்மை கவர்னர்.
இந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் அவங்களுடைய மனசாட்சிப்படி ஓட்டு போட்டாங்கன்னா யாரு ஜெயிப்பாங்க, யாரு தோப்பாங்க? இதுல மக்கள் சக்தி வெல்லுமா இல்ல அதிகாரப்பூர்வ சக்தி வெல்லுமா? கூவத்தூர்ல நடந்த மாதிரியே திரும்பவும் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் மக்களுக்கு எதிராக தான் வந்து வாக்களிக்க போறாங்களா, இல்ல மக்கள் விரும்புற ஒரு நபரை தேர்ந்தெடுக்க போறாங்களா? இந்த செய்தி நம்மளுடைய தமிழ்நாட்டின் எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் போய் சேர இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க.